nellai மாவட்ட வியாபாரிகள் நலசங்க pothukulu கூட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி town குற்றாலம் ரோடு சோனா மஹாலில் nellai மாவட்ட வியாபாரிகள் நலசங்க pothukulu கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். nellai மாவட்ட வியாபாரிகள் நலச்சங்கம் துவக்க விழாவும் பொதுக்குழுவும் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றது. இந்த சங்கத்தின் சார்பாக முக்கியமான தீர்மானமாக இரவு நேர கடைகளை திறக்க சொல்லி முதலமைச்சர் வணிக சங்க மாநாட்டில் கூட முதலமைச்சர் நேரடியாகவே அதை பேசியிருந்தார். வணிகர்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, அதனால் ஏற்கனவே இந்த சட்டம் அமுலில் இருக்குது, அதை நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுதோம். இந்த 4ஆம் தேதியிலேருந்து ஜூன் 4ஆம் தேதியிலேருந்து மறுபடியும் பொதுமக்கள் சிறு வியாபாரிகள் இரவு நேர கடைகளை திறக்கிறதுக்கு நாங்கள் அதுக்கு உண்டான ஆவணைகளை செய்வோம்னு சொல்லி முதலமைச்சரே சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் இப்போ நெல்லையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 10:30 மணிக்கே கடைகளை சிறு சிறு வியாபாரிகளை தொந்தரவு பண்ணி 10:30 மணிக்கே கடை அடைங்க அப்படின்னு போலீஸ் அவங்களுடைய வேலைகளை செய்கிறாங்க. அதைத்தான் இப்போ நாங்கள் கலெக்டர்கிட்டையும் போலீஸ் அதிகாரிகிட்டையும் இதை மனு கொடுத்து இதை கண்டிப்பாக மக்களுக்கு வியாபாரிகளுக்கு அதை ஒத்துழைப்பாக அந்த இரவு நேர கடை திறப்பதுக்கு உண்டான ஆவண வேலைகளை செய்வோம். அப்படி இல்லாத பட்சத்தில் பொதுநல வழக்கு நாங்கள் போடுறதுக்கு தயாராக இருக்கோம். அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நகரம் முழுவதும் மாடுகளை பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் மிகப்பெரிய தொல்லை. அது எல்லோரும் நீங்கள் அறிஞ்சது தான். இதை கண்டிப்பாக அகற்றியே ஆகணும். ஒரு இடத்துல கூட ஒரு ஆம்புலன்ஸ் கூட போக முடியாது, அந்த அளவுக்கு அது ரொம்ப பெரிய தொல்லையாக இருக்குது. அதனால் சிறு வியாபாரிகளுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி ரொம்ப இடையூறாக இருக்குது. அதனால் இந்த மாடுகளை கண்டிப்பாக நீங்கள் அப்புறப்படுத்தணுங்கிறத நாங்களும் அதை வலியுறுத்த போகிறோம். அதையும் கூட பொதுநல வழக்காக கொண்டு வரது கூட எங்களால் எங்களுடைய சட்ட ஆலோசகர் இருக்காங்க, இந்த சங்கத்தினுடைய ஆலோசகர் 6 பேர் இருக்காங்க. அவங்கள வச்சு நான் கைகோர்ட்டுக்கு போய் அந்த ரெட்டு போடுவோம். ஏன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதுதான் முக்கியமான தீர்மானம். அதுபோக வியாபாரி சங்கங்களுக்கு, வியாபாரி சங்கம்னா நலிந்த வியாபாரிகளுக்கு உதவி செய்கிறதும், அது மட்டுமல்ல ரொம்ப இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் சில விஷயத்தில் லாஸ் ஆகிருந்தாங்க. ஒரு ட்ரிப் பிளட் வந்து போட பெரிய லாஸ் தான். அதே மாதிரி தான் இப்பவும் இருக்குது. அதனால் சிறு சிறு வியாபாரிகள், நலிவடைந்த வியாபாரிகளுக்கு உதவி செய்கிறதா ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.